தில்லி இளவரசி, அத்தியாயம் 11. அவள் பெயர் சுரதானி. டில்லி சுல்தானின் செல்ல மகள். 16 வயது பருவம் அவள் அழகிற்கு மேலும் மெருகூட்டி தன்னை தானே புதுப்பித்துக் கொண்டிருந்தது. பிறை துண்டு போன்றதோர் நெற்றியினை அலங்கரிக்க வைரங்களும் ரத்தினங்களும் தமக்குள் போட்டியிட்டு கொண்டே இருக்கக்கூடிய வனப்பு. வலம்புரி சங்கை வார்த்து எடுத்த கழுத்தின் கீழே மலர காத்திருக்கும் இரு தாமரை இதழ் மொட்டுக்கள். தேவலோகத்து மயன் படைக்காத ஒரு படைப்பு அவள் உருவம். படைத்த பிறகு பிரம்மனே மயங்கி போய் கட்டுண்டு கிடப்பானோ என்றதொரு வனப்பு. பெண் ஒரு போதை என்பார்கள். இவளோ உலகின் ஒட்டுமொத்த போதையும் ஒன்றான அழகு. கண்டவுடன் கிறங்கி போகும் அளவெடுத்து வார்த்த உடல். மூச்சு காற்று பட்டாலே முழுவதுமாக சிவந்து போகும் உடலின் நிறம். பேரழகி என்ற சொல்லுக்கு மேலே வேறு ஏதாவது உண்டா இவளை புகழ என கவிஞர்கள் ஆராயக்கூடிய ஒரு சிலை. அத்தனையையும் தாண்டி டில்லி சுல்தானின் உயிர் இவள். இவளுக்காகவே இளையவளாக இருந்த போதும் இவளது தாயாரையே பட்டத்து ராணியாக்கி வைத்திருந்தார் சுல்தான். எதுவாயினும் மகளுக்கு. அவள் எதை வேண்டாம் என ஒதுக்குகிறாளோ அதுதான் பிறருக்கு. எவர் மீது போர் தொடுத்து வென்று வரினும் அங்கிருந்து கொண்டு வரப்பட்டவை எதுவாயினும் அவளின் முன்புதான் வைக்கப்படும். அவள் எடுத்தது போக மற்றவையே அரண்மனைக்கு அனுப்பப்படும். சுரதானி என்னும் இனிய சுரம் போன்ற பெயர் இருந்தும் அனைவரும் அவளை குறிப்பிட பயன்படுத்தும் பெயர் என்னவோ சுல்தானி. நாட்டின் அரசனான சுல்தானின் மகள் என்பதை விட அவருக்கும் இணையானவள் என்ற பொருள் கொண்டே அழைத்தனர் அவளை. தெற்கே சென்ற தந்தையின் படை விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் அனுப்பி வைத்துள்ளது என்ற தகவல் வந்தவுடன் விரைந்தாள் அவ்விடம் நோக்கி தன் தோழியரோடு. தனது மாளிகையின் மிக பெரிய முன்னறையில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த பொன்னும் மணியும் இரத்தின வைரங்களும் வைடூரியங்களும் பொன்னாலான அரசகுல அணிகலன்களும் கலை அழகு மிளிரும் உலோக சிற்பங்களும் என ஒவ்வொன்றாக பார்வையிட்டு கொண்டே வந்த அவளை அடுத்து நகர ஒட்டாமல் செய்தது ஒரு சிலை. கன்னத்து குழி அழகும் குறும்பு சிரிப்பும் ஏந்தி கொள்ளேன் என்னை என கூறும் ஏக்கம் நிறைந்த பார்வையும் தாவி வந்து தழுவிக்கொள்ளட்டா என பறந்தோடி வரும் குழந்தைத்தனமான முகப்பொழிவும் இனம் புரியாத பல உணர்ச்சிகளை தூண்டின அவளுக்குள். வெறும் சிலையாக தோன்றவில்லை அவளுக்கு. தனக்கு உரியது இது, தனக்கு மட்டுமே உரியது. இத்தனை காலமாய் தான் எதிர்பார்த்து காத்திருந்தது இதனைத்தானோ? இதனை காண காண என்னுள் நாணம் பரவி என் பெண்மையை மலரச் செய்கிறதே எப்படி? ஒரு வாலிபனை கண்டு மோகத்தால் வாட்டமுறும் பெண்ணின் நிலை எனக்குள் இதை கண்டு தோன்றுவது எப்படி? யார் இது? எவருடைய உருவம்? மண்ணுலகம் காணாத அழகு உடையவனின் சிலையா?
இல்லை, இதனை சிலையாக கொள்ளக்கூட மனம் வரவில்லையே. அதோ கண் சிமிட்டி என்னை நோக்கி குறும்பு பார்வைதனை காட்டி இழுத்து அணைத்து கொள்ளடி என்னை மார்போடு என ஏங்க வைக்கும் இது சிலை அல்ல, என்னை கவர்ந்த ஆளுமை, நான் சுகிக்கும் ஆண்மை, எனக்கே சொந்தமான இளமை என்றெல்லாம் மனதில் தோன்றிய உற்சாகம் உடலெங்கும் பரவ ஓடிச் சென்று வாரி அணைத்தாள் அதனை. நீ என்னவன், என் அன்பிற்கு உரியவன், என் சிநேகிதன், என் காதலன், என் மூச்சானவன், இனி என்னோடு எப்போதும் கலந்திருப்பவன், என் இறை எனக்காக என்னை ஆட்கொள்ள அனுப்பிய இறை தூதன் நீ. மனதில் தோன்றிய அத்துணை எண்ணங்களையும் தனக்குள்ளேயே அனுபவித்து கொண்டு வேறு எதையும் கண் கொண்டு பாராமல் அந்த சிலையினை மார்போடு அணைத்தவாறே தனது தனியறை நோக்கி திரும்பி நடந்தாள் சுரதானி. தன்மேல் அவள் கொண்டிருக்கும் இந்த அன்பும் நேசமும் தான் இறை என்பது என்ன என்பதை எவருக்குமே சொந்தமில்லை என்பதை தரணிக்கே உணர்த்தப் போகிறது என்பதை அறிந்த அந்த சிலை திருவரங்க அரசரான அழகிய மணவாளரின் சிலை. எதை காணாமல் உயிர் வாழ இயலாது என இத்துணை தூரமாக பின் சென்ற வள்ளி தொடர்ந்து வந்திருக்கிறாளோ அதே உற்சவரான அழகிய மணவாளர் திருவரங்கம் விட்ட பின் டெல்லி சுல்தானின் மகளின் தனி அறையில் அவளது மடி மீதே பள்ளி கொள்ள துவங்கினார். இறைவனின் தன்மை என்பதை அப்படித்தானோ? அச்சுதா அமரர் ஏரே ஆயிரத்தம் கொழுந்தே என எத்தனையோ கோடி பேர் ஏங்கி நிற்க, எதிர்பார்த்து காத்து நிற்க, தூய்மையான அன்பு என்ற ஒரே காரணத்திற்காக சுரதானியை தேடிச் சென்று தஞ்சம் அடைந்திருக்கிறார் போலும் அழகிய மணவாளர். கண்டவுடன் நேசம் என்பதும் பொருள் தெரியா பரவசம் என்பதும் முற்பிறவி கொடுப்பினை, விட்ட குறை தொட்ட குறை சுரதானிக்கு அது இப்பிறவியில் வாய்த்தது இறைவனின் கருணை. வாயிலில் ஏதோ அசைவு தெரிய கண் திறந்து நோக்கினாள் சுரதானி. அவளுக்கென்று நியமிக்கப்பட்டிருந்த அடிமை பெண்களில் ஒருத்தி வெளியே நின்றிருந்தாள் உத்தரவை எதிர்பார்த்து. என்ன என்பது போலான பார்வையினை விழிகள் இரண்டும் பிரதிபலிக்க, வேறு எதுவும் தேவையில்லையா தங்களுக்கு? வந்திருக்கும் பொருட்களை திருப்பி அனுப்பிவிடலாமா, அல்லது மறுபடியும் ஒரு முறை பார்வையிட வருகிறீர்களா சுல்தானி? கேட்டாள் வந்தவள். அனுப்பிவிடச் சொல் திருப்பி மற்ற அனைத்தையும் என தேன்வாய் மொழி திறந்து கூறியவள் சட்டென்று ஏதோ நினைவுக்கு வந்தவளாக, சென்ற முறை எடுத்து வைத்த அந்த விலை உயர்ந்த பட்டு துணிகள் எங்கே? ரத்தினங்கள் கோர்த்த அங்கி ஒன்று இருந்ததே, அதனையும் எடுத்து வா இங்கே என்று கட்டளையிட்டாள். அப்படியே ஆகட்டும் சுல்தானி, இதோ கொண்டு வருகிறேன் என்றவள் அறைக்குள் நுழைந்து மூடி வைக்கப்பட்டிருந்த பெட்டிகளை திறந்து துழாவினாள். இரண்டாவது பெட்டியில் சுரதானி கேட்ட இரண்டும் இருந்தது கண்டு பத்திரமாய் பணிவோடு கொண்டு வந்து அவளிடம் சமர்ப்பித்தாள். அவள் கொண்டு வந்த துணிகள் அளவில் பெரியவனாக இருந்ததை கண்ட சுரதானி பழங்கள் நறுக்கும் கத்தியினை எடுத்து அதனை துண்டாக கிழித்தாள்.
மடியில் இருக்கும் அழகிய மணவாளனுக்கு சரி வருகிறதா என அதன் மீது சுற்றி பார்த்தாள். இரத்தின அங்கியும் வைரங்கள் நெய்யப்பட்ட பட்டு துணியாலும் அதனை அலங்கரித்தாள். தலைக்கு தம்மிடமிருந்த தான் சிறு வயதில் அணிந்திருந்த சிறியதோர் வைர கிரீடத்தினை அணிவித்தாள். அலங்கார புருஷனாய் ஜொலிக்கும் அழகிய மணவாளனை சற்று தள்ளி வைத்து ரசித்தாள். அப்போதுதான் அழகிய மணவாளரின் சிலையை கண்டாள் அந்த அடிமை பெண். அதிர்ந்து போனாள். சுல்தானி, இவர் யார் என்பதை அறிவீர்களா என்று கேட்டாள் பதை பதைப்போடு. எவராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இப்போதைக்கும் இனிமேலும் என் மன்னர் இவர் என்றாள் சுரதானி. மன்னிக்கவும் சுல்தானி, இது சாத்தியமே இல்லை என்றாள் பணிப்பெண். எது சாத்தியமில்லை? கோபமாக கேட்டாள் சுரதானி. மன்னிக்கவும் தங்களை கோபப்படுத்தியதற்கு. நீங்கள் நினைத்திருப்பது போல இவர் எந்த நாட்டிற்கும் மன்னர் அல்ல. திருவரங்க பூமியின் மாமன்னர் என இவரை புகழ்வதால் இவரை மானிட பிறவி என எண்ணிக்கொள்ள வேண்டாம். இது இறைவன். உங்களது அல்லாஹ் என்னும் இறை போன்று இந்து மத மக்களின் கண்கண்ட தெய்வம் இது. அதுவும் குறிப்பாக வைணவர்களின் கடவுள். அதனால்தான் இது சாத்தியமில்லை என்றேன் என்றாள் அந்த பணிப்பெண் பணிவாக. அதிர்ந்து போனாள் சுரதானி. என்ன, இது இறைவனின் திருவுருவமா? மண்ணாளும் மன்னரின் உருவம் இல்லையா? மாற்று மதத்தவரின் இறைவனா? இது தெரியாது நான் மனதினை பறிகொடுத்து விட்டேனே இவரிடத்தில். சரியா தவறா என்பது கூட புரியவில்லையே. சரி என்றால் நம் சுற்றம் இதனை ஏற்றுக்கொள்ளுமா? தவறு எனில் சட்டென்று மனதினை மாற்றிக்கொள்ளத்தான் இயலுமா? இரண்டும் இயலாது என்றபோது எதை நோக்கி நகர்வது? திரும்பி அழகிய மணவாளரின் முகம் பார்த்தாள். கண் அசைத்து சரிதான் என ஆமோதிப்பது போல தெரிந்தது அவளுக்கு. எதுவாயினும் இவரோடுதான் என் வாழ்வு என்று பிணைத்தாகிவிட்டது. இனி மீண்டு வருவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. இந்து மத நம்பிக்கையில் இறைவன் நாம் விரும்பிய வடிவில் வந்து நம்மை ஆட்கொள்ளும் என்கிறார்களே, அப்படியெனில் இவரையே மணவாளனாக எண்ணி நேசம் கொண்ட என்னை மணாளனாகவே வந்து ஆட்கொள்ளட்டும், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்ற சுரதானியை நம்பவே முடியாமல் புருவம் உயர்த்தி விழிகள் விருத்தி பார்த்தாள் அந்த பணிப்பெண். இவருக்கு பெயர் என்னவென்று உனக்கு தெரியுமா? கேட்டாள் சுரதானி. ஆயிரக்கணக்கில் உண்டு சுல்தானி அவர்களே. பெயருக்குள் அடங்கிவிடக் கூடியவரா இவர்? ஒவ்வொரு ரூபத்திற்கும் ஒவ்வொரு பெயர். திருவரங்க உற்சவரான இவருக்கு அழகிய மணவாளர் என்பதே தனிப்பட்ட பெயர். அழகிய மணவாளர். தனக்குள் அப்பெயரை உச்சரித்து பார்த்தாள். பொருள் கேட்டு அறிந்தாள். நெஞ்சமெல்லாம் இனித்தது. உள்ளுக்குள் ஒரு பரவசமும் உற்சாகமும் ஊடுருவி எண்ணமெல்லாம் நிறைந்தது. இதுவரை உணராத ஒரு சிலிர்ப்பு உடல் முழுவதும் பரவியது. இனி இவர் அழகிய மணவாளர் மட்டுமல்ல, இந்த அழகியின் மணாளரும் கூட. இதை மாற்ற எவராலும் இயலாது, மாற்றவும் விடமாட்டேன் என உறுதியோடும் துணிவோடும் வாய்விட்டே கூறிய சுரதானியை கண்டு நிஜமாகவே பயந்து போனாள் அந்த பணிப்பெண். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.